குறள் முன்னூற்றி முப்பத்து ஒன்று. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. குறள் விளக்கம். நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். குறள் முன்னூற்றி முப்பத்து இரண்டு. கூத்தாட்டு அவைக்குழா தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அதுவெளின் தற்று. குறள் விளக்கம். சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டு போவது கூத்து முடிந்ததும் மக்கள் அரங்கத்தை விட்டு கலைந்து செல்வதை போன்றதாகும். குறள் முன்னூற்றி முப்பத்து மூன்று. அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். குறள் விளக்கம். நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதை கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். குறள் முன்னூற்றி முப்பத்து நான்கு. நாளென ஒன்று போற் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின். குறள் விளக்கம். வாழ்க்கையை பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்து கொண்டேயிருக்கும் வாள் என்று அறிவார்கள். குறள் முன்னூற்றி முப்பத்து ஐந்து. நாச்செற்று விக்குள்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். குறள் விளக்கம். வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். குறள் முன்னூற்றி முப்பத்து ஆறு. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. குறள் விளக்கம். இந்த உலகமானது நேற்று உயிருடன் இருந்தவரை இன்று இல்லாமல் செய்து விட்டோம் என்ற அகந்தையை பெருமையாக் கொண்டதாகும். குறள் முன்னூற்றி முப்பத்து ஏழு. ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. குறள் விளக்கம். ஒரு பொழுது கூட வாழ்க்கையை பற்றி உண்மையை சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். குறள் முன்னூற்றி முப்பத்து எட்டு. குடம்பை தனித்து ஒழிய புல்பரன் தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. குறள் விளக்கம். உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான்.
குறள் முன்னூற்றி முப்பத்து ஒன்பது. உறங்கு வதுபோலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. குறள் விளக்கம். நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்கு பிறகு விழிப்பதை போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. குறள் முன்னூற்றி நாற்பது. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. குறள் விளக்கம். உடலுடன் தங்கியுள்ள உயிருக்கு அதனை பிரிந்தால் வேறு புகலிடம் கிடையாது.